பாவங்களுக்கு ஏற்றபடி எம்மை நடத்தாதேயும். அப்பொழுது உம் மக்களும் உம் மேய்ச்சலின் மந்தையுமான நாங்கள் என்றென்றும் உம்மை போற்றிடுவோம். தலைமுறை.
மடுமாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் அருப்பணி சதாஸ்கர், கோமரசங்குளம் பங்கினுடைய பங்கு தந்தையாகவும் இங்கு அமைந்திருக்கிற இந்த கல்வாரி திருத்தலத்தினுடைய பொறுப்பான குருவாகவும் இருக்கின்றேன். தபசு காலத்திலே எங்களுடைய மறை மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு திருத்தலங்களில் மக்கள் அதிகம் வந்து போகின்ற ஒரு இடமாக இந்த கல்வாரி திருத்தலம் அமைந்திருக்கிறது. வவுனியா மாவட்டத்திலே மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற இடமாக இந்த இடம் திகழ்கின்றது. தபசு காலத்தில் மாத்திரமல்ல, மற்றைய நாட்களிலும் இங்கு வருகின்றவர்கள், வவுனியா மாவட்டத்திற்கு வருகின்றவர்கள் அனைவரும் தேடி வந்து இந்த இடத்துக்கு வந்து போகின்ற இடமாக இருக்கிறது. மொழிகளை கடந்து, மதங்களை கடந்து பல்வேறு நபர்கள் இங்கு வந்து போகிறதை நான் காண்கின்றேன். சிறப்பாக இதனுடைய கல்வாரி திருத்தலத்துடைய மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக எங்களுடைய மறைமாவட்ட ரீதியிலே நாங்கள் நடாத்துகின்ற பாத யாத்திரை அமைந்திருக்கிறது. வழமை போல இந்த வருடமும் இருபத்தி ஆறாம் திகதி காலை ஐந்து மணிக்கு இந்த பாத யாத்திரையானது mannar புனித செபஸ்தியார் பேராலயத்திலே ஆரம்பித்து அந்த பயணம் இங்கே இருபத்தி எட்டாம் திகதி காலையில் வந்து முடிவடையும். ஆகவே இருபத்தி எட்டாம் திகதி நான்காவது வெள்ளிக்கிழமையிலே இங்கு காலை ஒன்பது மணிக்கு திருச்சிலுவை பாதையும், அதனைத் தொடர்ந்து பதினோரு மணிக்கு எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய அருட்கலாநிதி அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் ஆண்டகை அவர்கள் தலைமையிலே கூட்டு திருப்பலியாக இங்கு திருவிழா திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும். ஆகவே இங்கு வருகின்ற எல்லோரையும் நான் வரவேற்று நிற்பதோடு, சிறப்பாக இந்த இடத்திலே ஆண்டவர் நிறைவான அற்புதங்களை அதிசயங்களை நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு செய்து நிற்கின்றார் என்பதையும் சாட்சியமாக கூறிக்கொண்டு, தொடர்ந்துமாக இறைவன் எங்களை பராமரிக்கின்ற, எங்கள் மறை மாவட்டத்தை ஆசீர்வதிக்கின்ற ஒரு உன்னத இடமாக இது இருப்பதற்கு, இதை வழங்கியதற்கு இறைவனுக்கும் நன்றியை கூறியவனாக உங்கள் அனைவரையும் இந்த இடத்துக்கு அன்போடு வரவேற்று நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.